தோல்வியோ நீங்க போட்டிடுறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி.
இதுல
ஏன்னா உங்களை போன்றவர்களுடைய உற்சாகம் தான்.
கட்சியில் பணம் கொடுக்கறதுல அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் முதல்ல வாழ்த்து தெரிவிக்கிறேங்க.
ரொம்ப நன்றி,
ஏன்னா நாம் தமிழர் கட்சி நீங்க பணம் கொடுக்கறது இல்ல, போட்டி போடுறீங்க, அதே உங்களுக்கு முதல் வெற்றி. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்களா? மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க. சரிங்களா? நீங்க இவ்வளவு நாளா இலவசம் இலவசம் மானியம் போனஸ் கொடுத்து கொடுத்து மக்களை கெடுத்து வச்சிருக்கீங்க. சரிங்களா? அதுல இருந்து மக்கள் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா எங்களுக்கு வாக்கு செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் உண்மையும் கூட. சரிங்களா? நான் வந்துட்டு கல்லூரி படிக்கிற மாணவன். என்னுடைய கல்லூரியில இருக்கிற பசங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கோ இது பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவர்களுக்கோ முதல்ல பொழுதுபோக்குல இருந்து வெளியே வாங்க. சரிங்களா? பொழுதுபோக்குல இருந்து வெளியே வந்த ஒரு இனத்தின் கூட்டம் தான் புரட்சிக்கு தயாராகி வரும். அதனால அதுல இருந்து வெளியே வாங்க. வெளியே வந்து சமூக பிரச்சனையில ஈடுபடும். சரிங்களா? கண்ணதாசன் கூட ஒரு பாடல் எழுதியிருப்பாரு, நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு. சரிங்களா? நான் இந்த வயசுல இருக்கும்போது நான் அவரை பார்த்து வளர்ந்தேன். இன்னைக்கு நான் வந்துட்டேன். சரிங்களா? என்ன மாதிரியான பல இளைஞர்கள் பல மாணவர்கள் வந்துட்டாங்க. சரிங்களா? நீங்க பாருங்க, 2026 நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்டம் எந்த அளவுக்கு இருக்க போது பாருங்க. ஏன் இவ்வளவு ஏன் வருதுல்ல, இடைத்தேர்தல்ல வருதுல்ல, அதுல பாருங்க, இடைத்தேர்தல்ல பாருங்க, அப்போ எங்களுடைய ஆட்டம் எந்த அளவுக்கு வேகமா இருக்கு அப்படின்றத பாருங்க. ஏன்னா எங்க மக்களுடைய பணங்க எத்தனை இடைத்தேர்தலுங்க நடத்துவீங்க, மக்களுடைய பணங்க எல்லாமே. சரிங்களா? திரும்ப திரும்ப திமுக வாக்கு செலுத்த மாட்டாங்க. 2 முறை வாக்கு செலுத்திட்டாங்க திமுக. மறுபடியும் இந்த இடைத்தேர்தலில் திமுக வாக்கு செலுத்த மாட்டாங்க. அதிமுக கூட்டணியில இல்ல, சரி சாரி அதிமுக நிக்கவே இல்லை. சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா திமுக நாம் தமிழர் கட்சி திமுக வாக்கு செலுத்த மாட்டாங்க சொல்றேன். அப்ப கண்டிப்பா உறுதியா நாம் தமிழர் கட்சி வெல்லும். அது அவர் ஒன்றும் பொய் பேசலையே, இருக்கிறதே இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்காரு. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கான ஆவணங்கள் எல்லாமே இருக்கு. சரிங்களா? அது பெரிய பெரிய ஆட்கள் ஆல்ரெடி எழுதியிருக்காங்க. சரிங்களா? அண்ணனுக்கு முன்னாடியே பெரிய பெரிய தலைவர்கள் பெரியாருடைய கருத்தை வந்துட்டு முரண்பட்டு எதிர்த்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கான ஆவணங்கள் இருக்குது. சரிங்களா? வலையொலியில இருக்கு. ஆனா அண்ணன் பேசும்போது அது வெடிக்குது. சரிங்களா? அண்ணன் பேசும்போது வெடிக்குது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி தேவையா இருக்கு, சீமான் தேவைப்படுகிறார். அதனால அது வெடிக்குது. அதை வந்துட்டு இவங்களால அதை பொறுத்துக்க முடியல, இவங்களால அதை பொறுத்துக்க முடியல, இவங்களால அதை தாங்கிக்க முடியல. எங்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா நாங்க எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா விமர்சனங்கள் கூட ஒரு வகையில பாராட்டுகள் தான் மாமா தான் சொல்லியிருக்காரு. சரிங்களா? விமர்சனங்கள் கூட ஒரு வகையில பாராட்டுகள் தான். எல்லோரும் பின்னாடி இருந்து விமர்சிக்கிறானா, நீ எல்லோருக்கும் முன்னாடி இருக்கிறாய் என்று பொருள். வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனங்கள் இல்லாமல் வளர முடியாது. அதனால எங்களுக்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள் தினந்தோறும் செய்யுங்க, அப்பதான் நாங்க வளர்ந்துகிட்டே இருப்போம். நீங்க அதனால உங்களை நாங்க வந்துட்டு வரவேற்கிறோம். நன்றி.
ப்ரோ வந்து பகுத்தறிவு பைத்தியம் சீமான் அப்படின்னு வீரமணி அவர்கள் சொல்றது எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த வாடகை வாயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வாடகை வாய் அவருக்கு ஏதாவது ஒரு தொகையை கொடுத்துருப்பாங்க, அதனால அவர் பேசுறாரு. இத்தனை நாளா பேசாம இருந்தவர், இத்தனை நாளா பேசாம ஒதுங்கி இருந்தவர் இன்னைக்கு பேசுறாரு. காரணம் என்னன்னா அதுதான், ஏதாவது அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க, வாங்கிட்டு பேசுறாரு. சரிங்களா? எங்கள் அண்ணன் பகுத்தறிவானவர்கள் அப்படின்ட்டுன்னு உலகத்துக்கே தெரியும். சரிங்களா? எல்லாருக்குமே தெரியும் எங்கள் அண்ணன் பகுத்தறிவானவர். ஏங்க பெரியார் என்னங்க பகுத்தறிவாளர்? நான் கேட்குறேன், பெரியார் கல்லுக்கடை கல்லு விற்கக்கூடாது, கல்லுக்கடை எதிராக போராட்டம் செய்கிறாரு. போராட்டம் செஞ்ச பெரியார் அவர்கிட்ட ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல வந்துட்டு பனைமரம் இருக்கு, அதுல இருந்து கல் இறக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். என்ன கல் இறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலே இறக்க போறது இல்லை, ஏன்னா அது அவருடைய இடம். என்ன அதை வந்துட்டு அந்த பனைமரத்தை வேரோட வெட்டி சாய்ச்சிட்டாரு. இது எப்படிப்பட்ட பகுத்தறிவு? இது எப்படிப்பட்ட பகுத்தறிவு சொல்லுங்க. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் தினமும் நடந்து கொண்டே தான் இருக்கும். நீங்க பாருங்க, திமுக ஐடி விங்ல இருந்து கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாருமே அண்ணனை விமர்சிக்கிறாங்க. ஏன் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் செய்யறது இல்லை? ஏன் ஸ்டாலின் விமர்சனம் செய்யறது இல்லை? ஏன் செய்யறது இல்லை அப்படின்னா, அவங்க என்னைக்கு செய்யறாங்களோ அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. சரிங்களா? எல்லா தலைப்புலுமே, எல்லா தலைப்பு செய்தியிலுமே நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர் மட்டும்தான் இருப்பார். புரியுதுங்களா? அதனால எங்களுக்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு 70 வழக்கு 60 வழக்கு மேலே போட்டிருக்காங்களாம். ஏன்டா உண்மையை சொன்னா வழக்கு போடுவாங்க அப்படின்ற ஒரே இடம் தமிழ்நாடு மட்டும்தான். சரிங்களா? இங்க உண்மை பேசினா மட்டும்தான் இங்க பைத்தியக்காரனா இருக்கும். சரிங்களா? சேகுவாரா சொல்றான், என்ன சொல்றான் சேகுவாரா அப்படின்னா, இங்கு நடக்கும் அநீதிகளை கண்டு உனக்கு கோபம் வருதே ஆனால் நீயும் என் தோழனேன்றான். அதான் எங்க அண்ணன். எங்க அண்ணன் இந்த மண்ணோடைய சேகுவாரா. சரிங்களா? அவரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் போராடல. சரிங்களா? அவரு இது கொல்கட்டால ஒரு ஒரு மருத்துவர் பெண்மணிக்கு ஒரு அவலம் நடந்துச்சுன்னா போராட வருகிறார். சரிங்களா? அந்த மாதிரி பல இடங்கள்ல ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அது வந்துட்டு இந்த மாதிரியான அவதூறுகள் வருது.
அப்படின்றதெல்லாம் நாங்க பெருசா எடுத்துக்க முடியாதுங்க. சரிங்களா? அப்படி வர வரதான் நாங்க வளர முடியும். சரிங்களா? அதனால நீங்க பாருங்க, 2026 நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை நீங்க பாருங்க. எங்க வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு தான் இந்த கமல், ரஜினிகாந்த், இது விஜய் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கொண்டு வராங்க. எங்க வாக்கை வந்துட்டு பிரிக்கிறதுக்கு. சரிங்களா? நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய வாக்கு என்னைக்குமே பிரியாது. இளைஞர்களுடைய வாக்கும் மாணவர்களுடைய வாக்கும் என்னுடைய மாமா செந்தமிழன் சீமான் அவருக்கு தான் வந்து சேரும். சரிங்களா? நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து சேரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பா உறுதியாக 2026 நாங்க வெல்லுவோம். சரிங்களா? அன்னைக்கு எல்லாருக்கும் பச்சை மட்டை அடி கன்ஃபார்ம் உண்டு.
சங்கம் வைத்து சங்கிகளை வளர்க்குறாரு சீமான் அப்படின்னு கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
சங்கம் வைத்து சங்கிகளை வளர்க்குறாங்க. ரைமிங்கு டைமிங்கு அவங்கள விட நாங்க ரொம்ப நல்லா பேசுவோம். சரிங்களா? உங்க கட்சியில எத்தனை சங்கிங்க இருக்காங்கன்ட்டு உங்களுக்கு உங்க கூடயே இருக்காங்க, அது நல்லா உங்களுக்கு விளங்கும். புரியுதுங்களா? அதனால நாங்க சங்கம் இல்லைங்க. நாங்க முதல்ல இது பாருங்க, நாம் தமிழர் கட்சின்றது ஒரு பெரிய பெரிய கட்சி. சரிங்களா? திமுகவே வந்துட்டு சின்ன கட்சி தாங்க, அதிமுகவும் சின்ன கட்சி தாங்க, நாம் தமிழர் கட்சி தாங்க பெரிய கட்சி. கூட்டணியே இல்லாம 8.22% வாக்கு வாங்கியிருக்கோம்னா அப்ப எது பெரிய கட்சி? எது பெரிய கட்சி? நாங்க தாங்க பெரிய கட்சி. சேகர் பாபா அவர் பேசும்போது என்ன சொல்றாரு? அந்த இயக்கம் சரிந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? இயக்கம் சரிந்து கொண்டே வருகிறது, சரிந்து கொண்டே வருகிறது. ஐயா, நாங்க தான் சரிந்து கொண்டே வருகிறோமே, ஏன் நாங்க போராடும் போது அனுமதி கொடுக்க மாட்டேன்றீங்க? என்ன 400க்கும் மேற்பட்ட போலீசாரை குமிச்சு எங்களை வந்துட்டு கைது செஞ்சு எங்களை வந்துட்டு கொண்டு போய் ஒரு மண்டபத்துல அடைக்கிறீங்க. நாங்க தான் சரிஞ்சு கொண்டே வரோம்ல, அப்ப நாங்க ஒரு ஓரமா போராடிட்டு போயிடுவோம்ல, ஏன் எங்களை போராட விட மாட்டேன்றீங்க? இங்க பாருங்க, இந்த மாதிரியான பூச்சாண்டித்தனங்கள் எல்லாமே இன்னைக்கு மூட்டை கட்டி தூக்கி போட்டாச்சு.
இந்த வாட்டி விவசாய சின்னம் கிடைச்சிருமா தலைவர்?
கண்டிப்பாங்க, அதுக்குதான் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். விவசாய சின்னம் தான் இந்த வாட்டி அங்கீகாரம் வாங்கின கட்சி ஆயிட்டோங்களா நாங்க. கேட்கறது இல்ல, கொடுக்கணும், கொடுத்துதான் ஆகணும். அதுதான் முறை, முறைப்படிதான் எல்லாம் நடக்கும். அதனால நாங்க கேட்கிறோம். சரிங்களா? கண்டிப்பா இந்த வாட்டி விவசாய சின்னத்துலதான் நாங்க நிற்போம். கண்டிப்பா எங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் நாங்க இந்த பாருங்களேன், ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அவர் சொன்னதுதான், மக்கள் அனைவரும் சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்தாதீங்க, நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்க. சரிங்களா? நாங்க கடைசி நேரத்துல மைக்கு சின்னத்துன்னு ஒண்ணு கொடுத்தாங்க. சரிங்களா? அந்த மைக்கு சின்னத்துல நாங்க வந்துட்டு போட்டிட்டோம். அப்போ நாங்க பேசும்போது சொன்னோம், எந்த சின்னம், அதாவது எந்த சின்னம் கொடுத்திருந்தாலும் எல்லாருமே வந்துட்டு அந்தந்த சின்னத்தை வச்சு ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு இந்தந்த சின்னத்தை வச்சு பேச முடியாது அப்படின்னு. ஆனா ஏன் சின்னம் இல்லாம எவனாலையும் பேச முடியாது, மைக் இல்லாம பேச முடியாது ராஜா, ஏன் சின்னம் இல்லாம பேச முடியாதுல்ல, அதான உண்மை. அதனால எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்க வெல்லுவோங்க, சரிங்களா? நாங்க சின்னத்தை நம்பி இருக்கிறவங்க இல்ல. என்ன, மக்களுடைய எண்ணங்களை மாத்தி நல்ல கொள்கைகளை நல்ல கோட்பாடுகளை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போற ஒரு பிள்ளைகள் நாங்க, சரிங்களா? அவங்களுக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கான சின்னம் எதுவா இருந்தாலும் கூட நாங்க உறுதியா வெல்லுவோம். நன்றி.